வசனத்துக்குள் திரும்புங்க. பலவீன சுகவீன வியாதி நேரத்திலே வசனத்தை அறிக்கை செய்யுங்க. நீர் யெகோவா ராஃபா என்று சொல்லுங்க. இன்றைக்கு சுகம் உண்டாகட்டும். ஆரோக்கிய கேடெல்லாம் மாறி ஆரோக்கியத்தால் நிரப்பப்படுவீர்களாக. கர்த்தர் இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று பதிமூன்றிலே, விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது பலனும் செய்கிறது. எது என்று சொன்னால் தேவ வசனம், வேத வசனம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை பலவீனத்தோடு, சுகவீனத்தோடு, மருத்துவமனையின் அனுபவத்தோடு பலவீனத்தை குறித்து சுகவீனத்தை குறித்து நீங்கள் கவலையோடு இருந்து கொண்டிருக்கலாம். இந்த சத்தம் தேவ சத்தமாய் உங்களுக்கு கடந்து வருகிறது. வேதம் பவுலை கொண்டு சொல்லுகிறார், தேவ வசனம், வேத வசனம் உங்களுக்கு பலனை கொடுக்கிறது. பலவீனத்திலே பலனை கொடுக்கிறது, சுகவீனத்திலே சுகத்தை கொடுக்கிறது, ஆரோக்கிய கேடிலே ஆரோக்கியத்தை கொடுக்கிறது. பலவீன சுகவீன வியாதி நேரத்திலே வசனத்தை அறிக்கை செய்யுங்க. நீர் யெகோவா ராஃபா என்று சொல்லுங்க. இன்றைக்கு சுகம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், ஆரோக்கிய கேடெல்லாம் மாறி ஆரோக்கியத்தால் நிரப்பப்படுவீர்களா. யெகோவா ராஃபாவுடைய கரம் உங்கள் மீது இறங்கட்டும். பலனை பெற்றுக் கொள்ளுங்க. ஆம், தேவ வசனம் உங்களுக்கு பலனை கொடுக்கிறது. பலனை பெற்றுக் கொள்ளுங்க. God bless you.